வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்சன். இன்றைக்கி வேலை எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Madurai மாவட்டம் சின்ன கட்டளைங்கிற கிராமத்தில் தான் வேலை நடக்குது. அதுக்கு தான் நம்ம மக்கள் வந்து கல் ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி ஃபென்சிங் பண்ண போகிற இடம் வந்து ஒரு பெரிய தோட்டம். அதில் வந்து கரெக்டாக ஒரு 20 சென்ட்டுக்கு வந்து இடத்த பிரித்து நம்ம ஆட்டு பண்ண வைக்கிற மாதிரி ரெடி பண்ணி தர சொன்னாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து கல் ஏற்றிட்டு இருக்காங்க. இதோட கல் என்னென்னா புதுக்கோட்டை கல். கரெக்டாக 7 அடி இருக்கும், 5 அடி விரிவு இருக்கும். பார்த்தீங்களா, கரெக்டாக 7 அடினா 7 அடி கரெக்டாக இருக்கும். விரிவுமே நல்லா பெரிய கல்லாக இருக்கும். ஒரு இடத்துல ஃபென்சிங் பண்ணோம்னா ஃபென்சிங் வந்து இது வந்து நல்லா தரமாக இருக்கும். நார்மல் சிமெண்ட் போஸ்ட்டு நார்மல் கல் போடுறத விட இது வந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, சைட்டுக்கு வந்தாச்சு. கல் சைஸு பாருங்கள், ஆளுக்கு மேலே இருக்குது. 7 அடி துணிப்பாக இருக்கும். நல்ல பெரிய கல் இறக்கி வச்சுருக்காங்க. இப்போ முக்கு முக்குக்கு வந்து இறக்கி வச்சுட்ருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து முக்கு குழி 4 பக்கம் முக்கு குழி பிடிச்சி அது தோண்டினதுக்கப்புறம் கல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கயிறு கட்டி கயிறு கனெக்ட் பண்ணி அடுத்த இடத்துக்கு போகாமல் அவங்க இடத்துல போடுற மாதிரி தெளிவாக அவங்க எல்கையில் போடுற மாதிரி ரெடி பண்ணி போட்டு கொடுப்போம். நம்ம இப்போ எத்தனை அடிக்கு ஒரு கல் போட போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு ஒரு கல், 3 இன்ச்சு வலை, 5 அடி ஒசரத்தில் 3 இன்ச்சு வலை, முள்ளு கம்பி வந்து 4 கம்பி இழுத்து தர சொன்னாங்க. டைட்டான டெம்பராக இழுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம ஆட்கள் வந்து கல் இறக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இறக்கி போட்டுட்டு 4 முக்கு குழிக்கு கல் இறக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குழி தோண்டுவாங்க. இப்போ வேலை நடக்கிறது வந்து Madurai மாவட்டம். கரெக்டாக 20 சென்ட்டுக்கு 40 கல் ஓணி தர சொன்னாங்க. அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், கல் இறக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து எல்கையில் கரெக்டாக பார்த்து தோண்டுவோம். இதே மாதிரி ஃபென்சிங் பண்ணக்கு நம்மளை கண்டிப்பாக தொடர்பு போகலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்போம். தெளிவான முறையில் தரமான வலை போட்டு தரமான கல்லை போட்டு உங்களுக்கு தெளிவான ஃபென்சிங் அமைக்கணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் டிஸ்பிளேல இருக்குது, கால் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வெளியில் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாலும் சரி, நான் எனி டைம் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அதேமாதிரி கால் பண்ணிங்கன்னா அட்டன் பண்ணி பேசுவேன். ஃபென்சிங் பற்றி சந்தேகம், எந்த மாதிரி ஃபென்சிங் போட்டால் நல்லாயிருக்கும், என்ன பர்பஸ்க்கு ஃபென்சிங் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு எதெல்லாம் லோ காஸ்ட்டில் எப்படி பண்ணலாம்னு சொல்லி நம்ம மட்டும் சொல்லுவோம். நீங்கள் அந்த ஐடியாவிலே நம்ம ஃபென்சிங் அமைச்சு கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா இப்போ முக்கு குழி தோண்டிட்டு இருக்காங்க. இது பக்கத்துலேயே ஒரு சாக்கடை ஏரியா மாதிரி இருந்துச்சு. நம்ம ஆட்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் தோண்டினா கீழே ஒரே துணி அது இதுமாக இருந்துச்சு. இதை நம்ம ஆட்கள் வந்து தெளிவான முறையில் தரமாக வந்து போட்டு கொடுத்துருவோம். இப்போ 4 பேருமே முக்கு குழி தோண்டிகிட்டு இருக்காங்க. முக்கு குழி தோண்டினா தான் நம்ம கயிறை கட்டி தோண்டி லெவல் எடுக்கிறதுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் முக்கு குழி 4 பக்கம் தோண்டிட்டு இருக்காங்க. பெரிய இடம், பெரிய தோட்டம் இது. முன் பக்கத்தை மட்டும் ஒரு 20 சென்ட் பிரிக்க சொன்னாங்க. ஆடு வைக்கிற, ஆடு மாடு வளர்க்குற மாதிரி ஃபென்சிங் அமைச்சு தரணும், எதுவுமே உள்ளே இப்போ வெளியே வரக்கூடாது, முள்ளு கம்பி போடாமல் வலை போட்டு தர சொன்னாங்க. 3 இன்ச்சு வலை. நம்ம அதே பிளான் பண்ணி நம்ம அதே ஃபென்சிங் பண்ணி உட்காந்து குழி தோண்டிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, கல் வந்து 7 அடி கல் கரெக்டாக. அதனால நம்ம 2 அடி தோண்டிடுவோம். 5 அடி ஒசரம் வலை. இந்த இடத்துல தென்னந்தோப்பு மாதிரி இருந்துச்சு முன்னாடி. அதுக்கு பின்னாடி வந்து சோளம் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. முன்னாடி செட்டுமே புதுசாக போட்டுட்டு இருந்தாங்க.
அவங்க பர்பஸுக்கு யூஸ் பண்ணக்காண்டி செட்டு போட்டுட்டு இருந்தாங்க. நம்மளை வந்து fencing மட்டும் அமைச்சு தர சொன்னாங்க. அதனால் fencing வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. நம்மகிட்ட கம்பி வந்து GSM வந்து 70 to 80 இருக்கும். கம்பி தரமாக இருக்கும். 10 அடிக்கு ஒரு கல் போட்டு கொடுப்போம். அடி கணக்கில் பேசும்போது அதுவே 8 அடிக்கு போட்டிங்க அப்படின்னா கல்லுக்கால் கணக்குலேயே நம்ம பேசி கொடுப்போம். கல்லுக்கால் வந்து 1300 ரூவா, 1200 ரூவா எந்த மாதிரி ரேட்டு வருதோ அந்த மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இடம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக பண்ணி கொடுப்போம். இடம் கம்மி அப்படின்னா நார்மலாக என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு கீழே பண்ணி கொடுக்க முடியாது. பார்த்திங்கன்னா குழி தோண்டிகிட்டு இருக்காங்க. கல்லுமே ஒரு சில கல்லுகளை இறக்கி வந்து இறக்கிட்டாங்க. குழி வந்து கீழே வந்து சரல் மண் மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கரிசல் மண் மாதிரி சரல் மண் மாதிரி இருந்துச்சு. நம்ம மக்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் தோண்டினாங்க. தெளிவான இடம் கிடையாது இது. நம்ம எந்த மாதிரி இடத்துல fencing அமைக்கணும்னாலும் தெளிவாக பண்ணி கொடுப்போம். 5 சென்ட்னாலும் சரி, 50 ஏக்கர் 100 ஏக்கர்னாலும் சரி, தெளிவாக எந்த மாதிரி எந்த பர்பஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் போதும். அந்த பர்பஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வளம் வந்து நம்ம தெளிவாக அமைச்சு கொடுப்போம். கல்லை பாருங்கள் எவ்வளோ வளர்த்திருக்குன்ட்டு. இது வந்து 7 அடி மேலேயே இருக்கும். கல் விரிவு வந்து 5 இன்ச்சு மேலே விரிவு இருக்கும். இது இடத்துல fencing பண்ணோம் அப்படின்னா நல்லா தரமாக இருக்கும். fencing பார்வையாக நல்லாயிருக்கும். நார்மல் சிமெண்ட் போஸ்ட்டு போடுறதுக்கு இது போட்டால் நல்லா லைஃப் இருக்கும். சிமெண்ட் போஸ்ட்டோட இந்த கல் வந்து நல்லா லைஃப் வரும். அதனால தான் மக்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறது. நம்ம அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து நம்ம புதுக்கோட்டை கல் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ரேட் வேஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான். இது போட்டாச்சு அப்படின்னா தெளிவாக இருக்கும். முக்கு முக்கு கல் போட்டாச்சு. இப்போ கரெக்டாக 10 அடிக்கு ஒரு கல் வச்சு நம்ம ஆட்கள் வந்து குழி தோண்டிகிட்டு இருக்காங்க. முன்னாடி வழிப்பாதை வரக்கூடிய இடம் இது. இதில் மட்டும் 12 அடிக்கு வழிப்பாதை விட்ருங்க. மற்ற இடமா 10 அடி வச்சு போடுங்கன்னு சொன்னதுனால அதில் 12 அடிக்கு வந்து வழிப்பாதை விடக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு மற்ற இடம் வந்து கரெக்டாக குழி தோண்டிட்டு இருக்காங்க. இது கல்லுக்கு கல் அளவு வந்து பார்த்திங்கன்னா 10 அடிக்கு போடும்போது உங்களுக்கு கரெக்டாக 10 அடி மாதிரி இருக்கும், 10 அடி இருக்கும். இதுவே நம்ம குழியோட ஆழம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 2 அடி கரெக்டாக எடுத்துருவோம். ஏன்னா வலைக்கு மட்டமாக கட்டி கொடுத்தா தான் fencing நல்லாயிருக்கும். வலைக்கு மேலேயோ வலைக்கு கீழே இருந்தோம் அப்படின்னா fencing நல்லா இருக்காது. சப்போஸ் இடம் கீழே பாறை இருக்குது, தோண்ட முடியாது அப்படின்னா நம்ம ஒரு கிலோ வசந்துருக்கும். அப்போ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அது வந்து நம்ம தப்பு கிடையாது, அந்த இடத்தோட தப்பு. அது வந்து யாருமே எதுவும் செய்ய முடியாது. நம்ம ஒரு சில இடத்துல இவ்வளோ தான் கஷ்டப்பட்டு தோண்ட முடிகிற இடத்துல நம்ம தோண்டிடுவோம். தோண்ட முடியாத பாறை இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக தோண்ட முடியாது. பார்த்திங்களா குழியோட அகலத்தை பாருங்கள், விரித்து தோண்டியிருக்காங்க. 2 அடி கரெக்டாக ஸ்கொயராக 2 அடி எடுத்துருவோம். இந்த லைன் ஃபுல்லாகவே நான் தோண்டிட்டு இருக்காங்க. தோண்ட வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. நம்ம ஆட்கள் வந்து கீழே துணி, சாக்கு பை அது இதுன்னு எல்லாமே இருந்துச்சு பாருங்கள். எல்லாமே அந்த மாதிரி இருந்துச்சு. தோண்ட கஷ்டப்பட்டு தான் தோண்டினாங்க. கீழே அதேமாதிரி மண் கல் அது மாதிரி ரொம்ப இருந்துச்சு. எப்படிப்பட்ட இடத்துலையும் ஒரு மாதிரி நல்லா தெளிவாக தோண்டிடும். நம்ம fencing வந்து தெளிவான முறையில் அமைச்சு கொடுப்போம். ஒரு இடத்துல குறைபாடு வைக்காமல் அதை இந்த மாதிரி fencing வேணால் நல்லாயிருக்கும், லோ பட்ஜெட்டில் எப்படி பண்ணலாம், அது என்ன காரணத்துக்காக fencing பண்ணுறாங்க, அதை கேட்டு அதில் எந்த மாதிரி ரேட் அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணலாங்கிறத நம்ம தெளிவாக பண்ணி கொடுப்போம். நம்ம வந்து நார்மல் ராஜ்கார்டு ஒயர்லேயும் பண்ணி கொடுப்போம். GSM 70 இருக்கும். நம்ம அதே போல் வந்து டாட்டாலையும் பண்ணி கொடுப்போம். டாட்டாவில் பண்ணும்போது உங்களுக்கு GSM வந்து 100, 110 அந்த மாதிரி கை குவாலிட்டிக்கு சொல்ல 110 வரைக்கும் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். நம்ம கம்பியுமே நம்ம டாட்டா மாதிரி நல்லா உறுதியாக இருக்கும். பாருங்கள், அதை குழி போட்டுட்ருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து தோண்ட முடியாமல் மண் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துச்சு. அதை வந்து மம்முட்டி வச்சு அள்ளிட்டு ரெண்டாவது கிளியராக தோண்டுவாங்க. பார்த்தீங்களா இடம் எதுக்கு தோன்றாங்க அப்படின்னா பள்ளமாக இருந்துச்சு, தோண்ட முடியாது. குழி உள்ள உள்ள மண் தோண்ட தோண்ட உள்ளே விழுந்ததுனால குழி தோண்டிகிட்டு இருக்காங்க. மம்டி வச்சு அள்ளிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாக தோண்ட ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தென் தமிழகம் ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணலாம். நம்ம திருச்சி வரைக்கும் பண்ணி கொடுப்போம். அதுக்கு அங்கே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தமிழகம் ஃபுல்லாகவே தெளிவான முறையில் அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக நம்ம திருச்சி தாண்டி ஃபென்சிங் பண்ணோம் அப்படின்னா, நம்ம இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம், திருச்சி தாண்டி அந்த மாதிரி ஃபென்சிங் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு குறைஞ்சது வந்து கண்டிப்பாக ஒரு 1000 அடி இருந்தால் நம்ம வந்து தெளிவாக எடுத்து பண்ணலாம். அது கீழே கம்மியாக எடுத்து பண்ணோம்னா பண்ணி கொடுக்கலாம். காஸ்ட் வைஸ் கொஞ்சம் டிஃபர் இருக்கும். அங்கே என்ன ரேட்டுக்கு பண்ணுறாங்களோ அந்த ரேட்டு தான் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். நார்மல் ரேட்டுக்கு வந்து பண்ணி கொடுக்க முடியாது. பார்த்தீங்களா? இப்போ வந்து பக்கத்தில் வந்துட்டாங்க. ஒரு சில குழிகள் எல்லாமே தோண்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் பேக் சைடில் மட்டும் தோண்ட வேண்டியிருக்கும். தோண்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா குழி போட்டு முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்து கல்லை தூக்கி போடுவாங்க. கல்லை தூக்கி போட்டாச்சு அப்படின்னா எந்த லெவலில் கல் இருக்கோ அந்த லெவலில் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சில கல்கள் இது மேலே ஏறி இருக்கும், ஒரு சில கல் கீழே இறங்கி இருக்கும். ஏன்னா இடம் கீழே பாறையாக இருந்துச்சு அப்படின்னா மேலே இருக்கும். அது எந்த மாதிரி தணிக்கணுமோ தணித்து தூக்கி விடணுமோ தூக்கி விட்டு தெளிவான முறையில் வந்து கல்லை இறுக்கிடுவோம். இறுக்கியாச்சு அப்படின்னா கல் அங்கேயும் இங்கேயும் ஆடாது, தரமாக இருக்கும். நம்ம வந்து கல் ஆடாத மாதிரி நம்ம தெளிவாக இறுக்கி கொடுத்துருவோம். அதே மாதிரி கஸ்டமர் என்ன கலரில் பெயிண்ட் கேட்குறாங்களோ அந்த கலர் வாங்கி தந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த கலரையுமே அடித்து கொடுத்துருவோம். அதுக்கு அடிக்க என்ன லேபரோ அதுக்குள்ள ரேட்டும் வாங்கிக்குவோம். நம்ம தெளிவான முறையில் வந்து கலர் அடித்து தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்களா? குழி இப்போ லைனை தோண்டி 4 பேரும் லைனை தோண்டிகிட்டு இருக்காங்க. நம்ம எந்த இடத்துலையுமே கயிறை கட்டி தான் ஃபென்சிங் குழி தோன்றுறது. ஏன் அப்படின்னா இடம் வந்து அவங்க இடமும் கழிஞ்சிடக்கூடாது, அடுத்தவங்க இடத்துலையும் நம்ம தோண்டிடக்கூடாதுனால எல்கைக்கு எல்கை கல் கட்டி கயிறை கட்டிடுவோம். கல்லில் கயிறு கட்டிட்டோம் அப்படின்னா எல்கை கரெக்டாக தெரிஞ்சிடும். அதுலேருந்து கஸ்டமர் நம்ம எத்தனை அடி கல் போட சொன்னாங்களோ அத்தனை அடி கணக்கு பண்ணி லைனை போட்டு நம்ம குழி தோண்ட ஆரம்பிச்சிருவோம். பார்த்தீங்களா? இதுக்கு பேக் சைடில் உள்ள இடமும் அவங்க இடம் தான். அதனால் நம்ம நேராலாம் பார்க்கணும். இது ஒரு அடைப்பாக அடைச்சி தரோம். எனக்கு ஆடு வளர்க்குற மாதிரி இருக்கனால நம்ம தெளிவாக அடைச்சி கொடுக்க மாட்டோம். அதனால் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கல் மட்டமாக போடுங்க, இடம் வளைஞ்சிருந்தாலும் பிரச்சனைங்கிறனால கீழே கால், அதுக்கு மேலேருந்து வரப்பு, அதனால் நீங்கள் எப்படினாலும் போட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதனால் நம்ம தெளிவான மட்டம் மட்டும் தெளிவான மேல் மட்டம் மட்டும் எடுத்துகிட்டு சைடு மட்டும் பார்க்க முடியாது. ஏன்னா வந்து கல் வளைஞ்சிருக்கு, வாய்க்காலில் கல் போடுறோம். பாருங்கள், குழியை ஓரளவுக்கு ஃபுல்லாகவே நெருக்கி தோண்டிட்டாங்க. நீங்கள் சப்போஸ் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க, எனக்கு இடம் வந்து லோக்கலில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி பேசினாலும் நான் அதுக்குண்டான ஐடியா கொடுப்பேன். சப்போஸ் இடத்த எனக்கு காட்டி தர சொன்னீங்க அப்படின்னா உங்கள் சொந்தக்காரங்க யாராக இருந்தாங்க அப்படின்னா இடத்த காட்டி தர சொல்லுவேன். நீங்கள் அந்த மாதிரி அவங்கள்ட்ட ஃபோனை போட்டு எனக்கு இடத்த காட்டி தர சொன்னீங்கன்னா நாங்களே அதை மெஷர் பண்ணிவிட்டு எவ்வளோ வரும் என்னன்னு சொல்லிடுவோம். நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஃபென்சிங்கில் டீட்டெயில் பேசிடுவேன். அதுக்கப்புறம் வந்து ஃபென்சிங் வந்து நம்ம தெளிவான முறையில் அமைச்சிக்கலாம். பார்த்தீங்களா? இது வந்து கல் கம்பி வந்து 3 இன்ச்சு வலை, 3க்கு 3 கரெக்டாக 7 அடி கல், 5 அடி வலை. சரிங்களா? இப்போ வலை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்கள், வலைக்கு இப்போ ஜாயிண்ட் போட்டுட்ருக்காங்க. ஒரு வலை வந்து நீட்டாக இழுத்து விட்ருக்காங்க. இனிமே அடுத்த ஒரு வலை வந்து 100 அடி வரும், 90 அடி வரும். அதுக்கு எதாலும் கரெக்டாக அடுத்த வலையை வச்சு ஜாயிண்ட் அடிப்போம். ஜாயிண்ட் அடிச்சுட்டு இழுக்கும்போது அப்புறம் தெளிவாக ஒரே மாதிரி மட்டமாக வந்துடும். நம்ம கெட்டு கம்பி வைக்காமல் கரெக்டான முறையில் ஜாயிண்ட் அடித்து இழுத்து விட்ருவோம். இப்போ ஜாயிண்ட் அடிச்சுட்டு வலைக்கு வலை ஜாயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு இழுத்து விட்ருக்காங்க பார்த்தீங்களா, கரெக்டாக 90 அடிக்கு இழுத்து விட்ருக்காங்க. இப்போ அடுத்த கட்டை விரித்து இழுக்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வலை நல்லா தரமான வலை பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாகவே ஜாயிண்ட் அடித்து இழுத்து விட்டாச்சு. அது மேலே உள்ள கம்பியில் இப்போ வந்து கட்டிகிட்ருக்கேன். இதை கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா வேலை வந்து கரெக்டாகிரும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது மேலோடு சுற்றி விட்டோம் அப்படின்னா ஆட்கள் மேலே ஏறி வர முடியாது. நம்ம முள்ளு கம்பியில் வந்து நம்ம முள்ளு கம்பியும் வலை கம்பியும் வந்து ஜாயிண்ட் அடிச்சு விட்ருவோம். அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்கள் மேலே ஏறி வர முடியாது. இல்லை வழிப்பாதையில் மட்டுமே தான் வர முடியும். இப்போ வந்து வலையை மட்டும் விரிச்சு விட்ருக்கேன். உள்ள கல் கட்டலை, அதனால் உங்களுக்கு கம்பி ஆடிட்டுருக்கு. எனவே இது வலையை மேலே குறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கல்லுக்கும் வலைக்கும் சேர்த்து கட்டி விட்டுருவோம். அப்போ வந்து உங்களுக்கு வலையும் ஆடாது, முள்ளு கம்பியும் ஆடாது, தெளிவான முறையில் இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி ஃபென்சிங் இதில் வந்து 4 கம்பி போடனாலும் போட்டு தருவோம். 3 கம்பி போட்டால் போதுனாலும் 3 கம்பி போட்டு கொடுப்போம். கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். நம்ம வந்து டாட்டா வலையிலையும் பண்ணி கொடுப்போம், ராஜ்கார்டு வயர்லையும் பண்ணி கொடுப்போம். பாருங்கள், இப்போ இந்த கஸ்டமர் வந்து 3 கம்பி போட்டால் போதும் அப்படிங்கிறனால 3 கம்பி போட்டுட்ருக்கோம். இப்போ நீட்டாக இது மேலே இழுத்து விட்டாச்சு. இனிமேல் கல்லுக்கு மட்டமாக கம்பியை தூக்கி கட்டிட்டோம் அப்படின்னா பார்த்தீங்களா, கம்பி நல்லா தெளிவாக GSM கூடின கம்பி நல்லாயிருக்கும். கல்லுக்கு மட்டமாக தூக்கி கட்டிடுவோம். தூக்கி கட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தெளிவான முறையில் ஆயிரும். பாருங்கள், கம்பியை விரித்து நம்ம மேலே உள்ள மடக்கில் வந்து கொறுத்து விட்டுருவோம் முழு கம்பி அப்படின்னு சொல்லி ஆடாது கம்பி. உங்களுக்கு மேலே ஆள் கை வச்சும் ஏற முடியாது. இது ஃபுல்லாகவே கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா மேலே உள்ள டாப்பில் உள்ள முள்ளு கம்பியோட ஒர்க்கு முடிஞ்சிடும். இதுக்கு வந்து நம்ம என்ன சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 10 அடிக்கு ஒரு கல் போட்டு 5 அடி வலை போடணும் அப்படின்னா நம்ம வந்து இடம் அதிகமாக இருக்குது, 1000 அடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஒரு 135 ரூபா சார்ஜ் பண்ணுவோம் அடிக்கு. அதுவே இடம் கம்மியாக இருக்குது, 500 அடிக்கு உள்ளே தான் இருக்குது, 1000 அடிக்கு உள்ளே தான் இருக்குது அப்படின்னா நம்ம கரெக்டாக 140 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். நம்ம வந்து கல் கணக்குலையும் பண்ணி கொடுப்போம். கல் கணக்கில் பண்ணி கொடுக்கும்போது இடத்துக்காரங்களுக்கு வந்து நஷ்டம் வரும். கல் நெருக்கி போட்டுட்டு அதில் வந்து பணம் எடுத்துருவாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணுறக்கூடாது. என்ன எவ்வளோ இடத்துக்கு அடிக்கு பண்ணுறோமோ அந்த இடத்துக்கு தான் மட்டும் பண்ணி கொடுப்போம். அந்த இடத்துக்கு உள்ள காசு தான் வாங்குவோம். கல் எக்ஸ்ட்ரா போட்டு அது காசு வாங்க மாட்டோம். கரெக்டாக 10 அடிக்குன்னா 10 அடிக்கு ஒரு கல் போட்டு கொடுப்போம். இதுவே நீங்கள் 8 அடிக்கு போடணும்னு சொன்னால் கூட 10 ரூபா வரும். அடிக்கு வந்து 135 ரூபா அப்படின்னா 145 ரூபா வரும். பாருங்கள், பேக் சைடில் இழுத்துட்டு இருக்காங்க. பேக் சைடில் வந்து ட்விஸ்ட் ஃபென்ஸு, மேலே வந்து ஆட்கள் யாரிச்சா வராத மாதிரி மேலே ட்விஸ்ட் இருந்துச்சு. அந்த வலையை போட்டு இப்போ போட்டு கொடுத்துருவோம் தெளிவாக. பார்த்தீங்கன்னா 3 கம்பி இழுத்துருக்கு. அது பக்கம் பின்னாடி இழுத்து கட்டியாச்சு. இப்போ வந்து முன்னாடி என்ட்ரன்ஸு, அதில் வந்து இப்போ கம்பி இழுத்து விட்ருக்காங்க. நம்ம கம்பியை கட்டிட்டு இதுக்கப்புறம் வந்து வலையை விரிக்க ஆரம்பிப்போம். வலையை நல்லா டெம்பராக கட்டினா தான் லைஃப் லாங் வந்து அது டெம்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் கூட லூஸ் விட்டு கட்டணும் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். அந்த மாதிரி ஃபென்சிங் வந்து கட்டக்கூடாது. நல்லா இழுத்து டெம்பராக கட்டிடணும். அதே மாதிரி முள்ளு கம்பியுமே நல்லா இழுத்து டெம்பராக கட்டிட்டோம் அப்படின்னா நல்லா தரமான முறையில் இருக்கும். பார்த்திங்களா, முன்னாடி இடத்துல இப்போ வந்து கம்பி கட்டி விட்டாச்சு. ரெண்டு கம்பி லைன் கண்டிப்பாக கட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து வலையை விரிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு கம்பி கொடுப்போம். ஃபஸ்ட்டு மடக்கி விட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு கம்பி இழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு கம்பி இழுத்து விட தான் மடக்க முடியும். இல்லைன்னா மடக்க முடியாது. வலைக்கு கீழே கம்பி வந்துடும். நம்ம 3 கம்பி இழுக்கும்போது 5 அடி வலைக்கு இந்த மாதிரி நம்ம மடக்கி கொடுத்துருவோம். இப்போ இடமும் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி உழைப்பும் இருக்கும். மேலோடி யாரும் ஏறி சாட முடியாது. நம்மகிட்ட வந்து ஃபென்சிங் முள் வந்து பார்பெட் கம்பி முள் கம்பியோட அளவு வந்து 4 விரலுக்கு 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கு கேப்பில் முள் கம்பி இருக்கும். அதனால் நெருக்கமாக முள் கம்பி இருக்கிறதுனால யாருமே ஈஸியாக வைக்க முடியாது. கம்பியுமே ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கையை வச்சாலே கிழிச்சு விட்ற மாதிரி நல்லா ஊசி மாதிரி நல்லா ஷார்ப்பாக இருக்கும் நம்ம கம்பி. பாருங்கள், முள்ளு கம்பி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நல்லா ஷார்ப்பாக பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தெளிவான முறையில் தரமாக சிமெண்ட் போஸ்ட்டுனாலும் சரி, புதுக்கோட்டை கல்லுனாலும் சரி, கிருஷ்ணகிரி ஆந்திரா கல்லுனாலும் சரி, எந்த மாதிரி நீங்கள் ஃபென்சிங் அமைக்க சொல்கிறீங்களோ அந்த மாதிரி ஃபென்சிங் வந்து குறைஞ்ச விலையில் பண்ணி தருவோம். கல் கால் கணக்கில் பேசி பண்ண மாட்டோம். அடி கணக்கில் பேசி பண்ணால் கஸ்டமருக்கு லாபப்படும். கல் கால் கணக்கில் பண்ணி நம்ம வந்து அதில் வந்து கஸ்டமரை கஷ்டப்படுத்த மாட்டோம். கஸ்டமருக்கு நம்ம 10 அடிக்கு ஒரு கல்லுனா 10 அடிக்கு ஒரு கல் போட்டு கொடுப்போம். அதில் அடிக்கு என்ன கணக்கும் 1300 ரூபா அந்த மாதிரி, 130 ரூபா, 135, 140, 145 அந்த மாதிரி பண்ணுவோம். கல் கால் கணக்கில் பண்ணும்போது 1300 அந்த மாதிரி கணக்கில் பண்ணுவோம். மற்ற இடத்துல கூட பண்ணுவாங்க, நம்ம கம்மியான ரேட்லேயே தான் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு 8 அடி கல் போடுறதுனாலும் போட்டு கொடுப்போம். அதே மாதிரி 6 அடிக்கு கல் போடுறதுனாலும் போட்டு கொடுப்போம். கஸ்டமர் போய் நல்லா என்ன மாதிரி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தெளிவான முறையில் வந்து இந்த ஃபென்சிங்கோட கல் அமைச்சு கொடுப்போம். பார்த்திங்களா, முன்னாடி வந்து கரெக்டாக இப்போ லைன் கம்பி இழுத்து கட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து வலையை விரிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். பார்த்திங்களா, வலையை தெளிவாக விரிச்சு தூக்கி பிடிச்சி நம்ம கட்டி இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு டிசைனும் போட்டு கொடுத்துருவோம். டிசைன் போட்டோம் அப்படின்னா கல் கொஞ்சம் இடத்த பார்க்க நல்லா இருக்குங்கிறனால நம்ம ஒரு டிசைனும் போட்டு கொடுத்தோம். கஸ்டமர் விருப்பப்பட்டால் டிசைன் போட்டு கொடுப்போம், இல்லை அப்படின்னா போடுறது கிடையாது. மேக்ஸிமம் போட்டு கொடுத்துருவோம். இல்லை டைம் ஆகுது அப்படின்னா அது கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு மற்ற வேலைகளை வந்து நம்ம வந்து தெளிவாக பண்ணி முடிக்க ஆரம்பிப்போம். பாருங்கள், முன்னாடி என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் வந்து ஊரோட சாக்கடை அது ஓடுது. அதுக்குள்ளே ஒரு 5-4 அடி உள்ளே போடுற மாதிரி உள்ளே தள்ளி போட்டிருக்காங்க அவங்க இடத்துல. ஏன்னா பிற்காலத்தில் வந்து கல் சரிஞ்சு விழுந்துடக்கூடாது. நம்ம ஃபென்சிங் ஃபஸ்ட்டு அமைக்கிறது 10 வருஷம் கழித்து பார்த்தாலும் ஃபென்சிங் அப்படியே இருக்கணும், தரமாக இருக்கணுங்காண்டி நம்ம வந்து உள்ளே நெருக்கி போட்டுருவோம். இப்போ அந்த பக்கம் வந்து வலைக்கு ஜாயிண்ட் அடிக்கிறதுக்கு வலை இழுத்துட்ருக்காங்க. அவங்களை பார்க்கும்போது தெரியும், வலை இழுத்து கட்டுறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஜாயிண்ட்டை போட்டுட்டு இப்போ என்ட்ரன்ஸ் முன்னாடி வழி பாதிக்கு வழி பாதிக்கு விட்டுட்டு மீதி வந்து இழுத்து டெம்பராக இழுத்து கட்டிடுவோம். 2 கம்பி கட்டியிருக்கோமா, இதுக்கப்புறம் வலையை கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கரெக்டாக மேலே முள்ளு கம்பி இழுத்து முள்ளு கம்பி மடக்கி கொடுத்துருவோம். பாருங்கள், இது மாதிரி ஃபென்சிங் பண்ணால் நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக தரமாக ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். நீங்கள் எந்த மாதிரி கம்பி கேட்குறீங்களோ, டாட்டா கம்பினாலும் சரி, ராஜ்கார்டு ஒயர்னாலும் சரி, தெளிவான முறையில் தரமாக ஃபென்சிங் வந்து தரமாக இருக்கும். அதே மாதிரி இடத்தோட மட்டமும் தெளிவாக பார்த்து கொடுப்போம். மட்டமாக தெளிவாக பண்ணால் தான் நம்ம ஒரு ஃபென்சிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னா பார்க்க நல்லாயிருக்கும். கல் மேலேயும் கீழே வசந்து இருக்குது அப்படின்னா ஃபென்சிங் வந்து பார்க்க நல்லா இருக்காது. சப்போஸ் ஒரு இடத்துல பாறை இருக்கும், அந்த மாதிரி இடத்துல வந்து கண்டிப்பாக வசந்து தான் இருக்கும், அதை ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி இடத்துல கூட எவ்வளோக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியுமோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு உங்களுக்கு தெளிவான முறையில் ஃபென்சிங் வந்து தெளிவாக அமைச்சு கொடுத்துருவோம். 5 ஏக்கர்னாலும் சரி, 50 ஏக்கர்னாலும் சரி, 500 ஏக்கர்னாலும் சரி, எவ்வளோ இடம்னாலும் நம்ம வந்து ஃபென்சிங் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா ட்விஸ்ட்டு ஃபென்சிங் ரெடி பண்ணி கொடுப்போம். மேலே இது வந்து மடக்கு வலை. ட்விஸ்ட்டுங்கிறது 2 வலையை ஜாயிண்ட் பண்ணி முறுக்கி விட்ருப்பாங்க முள் மாதிரி, ஆள் யாரும் ஆட முடியாது. அந்த வலையை ரெடி பண்ணி கொடுப்போம். எத்தனை கட்டுனாலும் கம்பெனியில் நம்ம ஆர்டர் கொடுத்து மொத்தமாக எடுத்து சொன்ன டேட்டில் வந்து ஃபென்சிங் அமைக்கிறதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். சப்போஸ் வேலை நடந்துகிட்ருக்கு, 2-3 நாள் என்ன வேலை இருக்கும் அப்படின்னா அடுத்த 3 நாள் அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்தால வருவோம். ஒரு வேலையை தொடங்கிட்டோம் அப்படின்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலைக்கு போவோம். அதை பாதியில் விட்டுட்டு அப்படி போகிறது கிடையாது. அந்த வேலையில் கை வச்சாச்சு அப்படின்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு நம்ம போவோம். அதே மாதிரி முக்கியம் வந்து ஃபென்சிங் பண்ண வாரோம் அப்படின்னா நீங்கள் இடத்துல வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது. சில நேரம் வந்து அளந்திருக்க மாட்டாங்க, இழுகளை கணக்கு பண்ணியிருப்பாங்க. பக்கத்து இடத்துக்காரங்க வந்து அளந்தே போடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏன்னா பக்கத்துலேருந்து வந்தால் ஓகே, பிரச்சனை இல்லை. 10 கிலோமீட்டர்லேருந்து வந்தால் ஓகே. நம்ம வந்து லாங்கில் வேலை எடுத்து பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனையாக இருக்கும். நம்ம வந்து இப்போ டீசல் போட்டு வந்து நிற்போம், இடம் பிரச்சனை இருக்கக்கூடாது. நம்மளை ஃபென்சிங் ஒர்க் தரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபென்ஸ் பிரச்சனை இல்லாத இடமா ஃபென்சிங் ஒர்க்கு தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முள்வேலி வந்து வளவேலி வந்து தெளிவான முறையில் நீங்கள் எதிர்பார்க்குறதோட தரமாக வந்து நான் அமைச்சு கொடுப்போம். பாருங்கள், இப்போ வந்து வலை கண்ணியை கலத்தி நம்ம அந்த வலையோட ஜாயிண்ட் அடிக்க போகிறாங்க. இது ஜாயிண்ட் போட்டோம் அப்படின்னா ஒரே இழுப்பாக வலிப்பாத வரைக்கும் தெளிவாக இழுத்துருவோம். 4 பேரும் பிடிச்சி இழுக்கும்போது நல்லா டெம்பர் ஆயிரும் கம்பி. அதுக்கப்புறம் முள்ளு கம்பியில் கொறுக்கும்போது என்ன நல்லா பார்வையும் ஆயிரும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், வலை வந்து உறுதியாக இருக்கும், நல்லா அடைப்பு ஆயிரும். உங்களுக்கு எதுவுமே 3 இன்ச்சு வலைங்கிறது கண்ணி சின்னதாக இருக்கும், எதுவுமே உள்ளே வந்துக்கிடாது. உங்களுக்கு வலையை பார்க்கும்போதே தெரியும், நான் விரித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. கல் தெளிவாக போட்டாச்சு. ஜாயிண்ட் போட்டுட்ருக்கோம். ஜாயிண்ட் தெளிவாக போடலை அப்படின்னா கம்பி மேலேயும் கீழே இறங்கிரும். நம்ம ஆட்களில் வேலை செய்கிறவங்க வந்து 20 வருஷம், 15 வருஷம், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளுங்கிறதுனால அதை வந்து தெளிவான முறையில் அமைச்சு கொடுத்துருவோம் நம்ம. பாருங்கள், கரெக்டான முறையில் இப்போ வந்து ஜாயிண்ட்டை போட்டுட்ருங்க. ஜாயிண்ட்டை போட்டு இழுக்கும்போது வந்து கரெக்டாக இந்த வலை வந்து மடக்கு வலைன்னு சொல்லுவாங்க. ட்விஸ்ட்டுங்கிறது மேலே மடக்கி விட்டுரு கம்பி 2 கம்பி சேர்த்து மேலே முள் மாதிரி சுற்றி விடுவாங்க. இது வந்து மடக்கு வலை. இந்த வலையும் போடலாம், ட்விஸ்ட் வலையும் போடலாம். கஸ்டமர் எது விரும்புகிறாங்களோ அந்த வலையெல்லாம் நம்ம வந்து வேலை செஞ்சு பண்ணி கொடுப்போம். இதுவே நம்ம 2 இன்ச்சு வலையும் பண்ணி கொடுப்போம், 2.5 இன்ச்சு பண்ணி கொடுப்போம், 3 இன்ச்சு, 3.5 இன்ச்சு, 4 இன்ச்சு வரைக்கும் பண்ணி கொடுப்போம். கஸ்டமர் தான் ஆடு மாடு எதுவும் வரக்கூடாதுன்னா 4 இன்ச்சு கூட போடலாம்.
அது கொஞ்சம் பட்ஜெட்டில் இருக்கும். உங்களுக்கு வலை போட்ட மாதிரி ஆச்சு. முள்ளு கம்பி ரேட்டில் நம்ம அதை வலையை போட்டுடலாம். முள்ளு கம்பிக்கு 100 ரூபா ஆகுது அப்படின்னா கூட 10-20 ரூபா போட்டாச்சு அப்படின்னா நம்ம வந்து வலையை போட்டுடலாம். அப்போ உங்களுக்கு தரமாக இருக்கும். முள்ளு கம்பி போட்டால் காலப்போக்கில் வந்து துரு பிடிக்க ஆரம்பிக்கும். வலை லேசில் துரு ஏறாது. முள்ளு கம்பி போட்டால் ஆடு கண்டிப்பாக ஒன்று ஆடு கோழி நாய் அந்த மாதிரி உள்ளே வர வாய்ப்பு உண்டு. அதுவே நம்ம வலை போட்டாச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஆடுகள் தொல்லைகள் இருக்காது, ஆடு நாய் தொல்லைகள் இருக்காது. ட்விஸ்ட்டு ஃபென்ஸ் போட்டாச்சு அப்படின்னா காட்டு பகுதியில் நாய் பண்ணி வருது அப்படின்னா கீழோடி வந்துக்கிடாது. ஏன்னா கீழே ஒரு முள்ளு கம்பியும் கட்டியிருக்கும், அது போக ட்விஸ்ட்டும் இருக்கும், ஊசி மாதிரி இருக்கும். அது கூட மண்ணை பறிச்சுட்டு உள்ளே வந்து அப்படின்னா கிழிச்சு விட்டுருந்த கம்பி. அதனால் எந்த விலங்குமே காட்டு விலங்கு எதுவுமே உள்ளே வரக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் காட்டு சைடு இந்த மாதிரி பன்னி தொல்லை இருக்குங்கிறச்சு நம்ம ட்விஸ்ட்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது போட்டாச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும், இடத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும். பாருங்கள், கம்பி வந்து முக்கு இழுத்துட்டாங்க, வழிப்பாதை வரைக்கும் இழுத்துட்ருக்காங்க. ஏன்னா டெம்பராக இழுத்து கட்டிட்டாங்க அப்படின்னா அதோட இந்த fencing ஒர்க் வந்து இதோட முடிஞ்சிடும். பத்து இழுக்கணும் போதும் 4 பேர் 3 பேர் இழுக்காங்க. இழுத்து நம்ம டெம்பரை கொடுக்கும்போது நல்ல கம்பி நல்ல டெம்பர் ஆயிரும். 3 இன்ச்சு வளையர் வந்து ரொம்ப நம்ம இழுக்க முடியாது, ரொம்ப வராது. பார்த்திங்களா, இப்போ இழுத்து கட்டுவாங்க பாருங்கள், இழுக்கிறாங்க. இழுத்து தெளிவான முறையில் இழுத்து கட்டிட்டோம் அப்படின்னா கிளியராக ஆயிரும். நம்ம கட்டுறது வந்து 3 கம்பி இல்லை 4 கம்பி போட்டு கட்டுவோம். லென்த்தை பொறுத்து 4 கம்பி போனால் 4 கம்பி போடுவோம், 3 கம்பி போனால் 3 கம்பி போட்டு கட்டி கொடுப்போம். பாருங்கள், நல்லா டெம்பரை இழுத்து வச்சா தான் லைஃப் லாங் வந்து அதே டெம்பரில் நிற்கும். நம்ம லூஸாக கட்டிட்டோம் அப்படின்னா கல் மழை பெஞ்சதுக்கப்புறம் கல் கொஞ்சம் லூஸாக ஆரம்பிக்கும் போது லூஸ் ஆகும். அது இடத்த பொறுத்தும் இருக்குது. இந்த ரொம்ப ஈரமான பகுதியில் நம்ம இழுத்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அது லூஸ் ஆகி தான் ஆகும். அது எந்த மாதிரி fencing பண்ணாலும் சரி, டாட்டாவில் பண்ணாலும் சரி, நார்மலாக பண்ணாலும் சரி, இது கண்டிப்பாக லூஸ் ஆக தான் செய்யும். அது யாருமே எதுவுமே பண்ண முடியாது. பாருங்கள், இதுக்கு உள்ளே வந்து நம்ம முள்ளு கம்பி இழுத்த இடத்துல வந்து நம்ம சாதா ஒயர் கம்பி கூட இழுக்கலாம், ப்ளைன் கம்பி கூட இழுக்கலாம். நம்ம அது வந்து இழுக்கிறது கிடையாது. எந்த வேலையுமே நம்ம ப்ளைன் கம்பி யூஸ் பண்ணுறது இல்லை. கஸ்டமர் பட்ஜெட்டில் போடணும் அப்படின்னாலும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து நம்ம முள்ளு கம்பி தான் ரெக்கமெண்ட் பண்ணால் தான் லைஃப் வரும். ப்ளைன் கம்பிங்கிறது வந்து காலப்போக்கில் ரொம்ப லூஸ் ஆகி தொங்கிட்டு கிடந்த மாதிரி இருக்கும், அசிங்கமாக இருக்கும். fencing ஒர்க் வந்து அசிங்கமாக இருக்கும். முள்ளு கம்பினா என்ன டைட்டில் கட்டி வச்சுருக்கோமோ அதே டைட்டில் லைஃபுக்கு இருக்கும். பாருங்கள், தெளிவான முறையில் கீழே உள்ளதுக்கும் கட்டி இழுத்துட்ருக்காங்க. இதுக்கப்புறம் கல்லுக்கும் வலைக்கும் எல்லாம் கட்டிட்டு உள்ளே வந்து ஊடு கட்டுன்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா வளர் வித்துங்களா, வலைக்கும் முள்ளு கம்பிக்கும் 4 நாள் கம்பி வச்சு கட்டிடுவோம். கம்பியும் வலையும் ஒன்றா ஒட்டிடும். அப்போ கம்பியும் வலையும் வந்து இழுக்க முடியாத அளவுக்கு நல்ல டெம்பர் ஆயிரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வழிப்பாதைக்கு அடைச்சி விட சொன்னாங்க, மீதி இருக்கிறத நம்ம வழிப்பாதைக்கும் அடைச்சி கொடுத்துருவோம். இப்போ இதுக்கப்புறம் வந்து முள்ளு கம்பியும் முதல்ல கல்லுக்கும் வலைக்கும் கட்டுவோம். அதுக்கப்புறம் முள்ளு கம்பிக்கும் கல்லுக்கும் கட்டுவோம். அதுக்கப்புறம் கம்பிக்கும் வலைக்கும் கட்டுவோம். கட்டும்போது உங்களுக்கு வந்து வேலை எந்த மாதிரி கீழே இறங்கி கிடக்கும் அந்த இடத்த தூக்கி கட்டிடுவோம். அப்போ வந்து உங்களுக்கு வேலை வந்து தெளிவாக இருக்கும். பாருங்கள், இது வேலை வந்து மதுரை மாவட்டம் சின்ன கட்டளை பேரையூர் பக்கத்தில் இருக்குது. பேரையூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. சின்ன கட்டளை ஊர் பேர். இந்த லைனில் யாருக்கும் மதுரை மாவட்டம், நம்ம வந்து கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், திண்டுக்கல், தேனி, திருச்சி அந்த லைன் வரைக்குமே எல்லா இடத்துக்குமே நம்ம வந்து ஃபென்சிங் ஒர்க்கு பண்ணி கொடுப்போம். ஒரு 10 மாவட்டத்துக்கு தெளிவான முறையில் வந்து ஃபென்சிங் ஒர்க்காக பண்ணி கொடுப்போம். அதுக்கு வடக்கே நம்ம பண்ணி கொடுப்போம். குறைஞ்சது 1000 அடிக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக வடக்கே தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், இந்த கெட்டாச்சு பார்த்திங்கன்னா அந்த சைடில் உள்ளது கட்டி கொடுத்தாச்சு. இல்லை ஊடு கட்டும் போட்டாச்சு, 3 இன்ச்சு வலையுமே இழுத்தாச்சு. எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். வலை வந்து நல்லா தரமாக குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா டெம்பராக இழுத்துரும். இழுத்தா தான் நம்ம வந்து வலை வந்து பார்க்குற நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, தெளிவாக இருக்குது. வலை வந்து சுத்தமாக இருக்கும். சுத்தமான 5 அடினா 5 அடி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கம்மியாகாது. 3 இன்ச்சுனா 3 இன்ச்சு தான் நம்மகிட்ட வலை இருக்கும். அதுக்கு மேலே போகாது. ஏன்னா கொஞ்சம் என்ன பண்ண இருக்கும், ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்காது. 3 இன்ச்சுனா 3 இன்ச்சு தான் கணக்கில் இருக்கும். பாருங்கள், இதேமாதிரி ஃபென்சிங் பண்ணுறதுக்கு நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். 2 இன்ச்சு வலை, 2.5, 3, 3.5 இன்ச்சு, 4 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து தரமான முறையில் GSM 70 இருக்கிற 70 80 இருக்கிற கம்பியை வச்சு நம்ம வந்து வலையை வந்து தயார் பண்ணுறதுனால அந்த கம்பியிலே நம்ம வந்து வலை போட்டு கொடுத்துருவோம். அதனால் வலை வந்து நல்லா டெம்பராகவும் இருக்கும், லைஃப் வர மாதிரி நல்லா தெளிவாக இருக்கும். இந்த முன்னாடி விட்டாச்சு, நம்ம வழிப்பாதைக்கும் போட்டாச்சு, கம்பி சுருட்டி வச்சுருக்கோம். வழிப்பாதைக்கு வந்து அடைச்சி கொடுத்துருவோம். பார்த்தீங்களா, இப்போ இதோட அளவு வந்து கரெக்டாக 20 சென்ட் இடம், கரெக்டாக 400 அடி, மொத்தம் வந்து 43 கல் வேலை. இது தெளிவான முறையில் அமைச்சாச்சு. மட்டமாக பார்த்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா, இது மாதிரி மட்டமாக பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ஃபென்சிங் ஒர்க்கு நல்லாயிருக்கும். மட்டம் இல்லை அப்படின்னா வலை ஒரு சைடு இருக்கும், கல் கீழே இறங்கியிருந்து அசிங்கமாக இருக்கும். இல்லை பண்ண முடியாத இடத்துல அப்படி ஒன்றும் பண்ண முடியாது. பாறைகள் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அப்படி தான் இருந்தாகும். தோண்ட முடிகிறது நம்ம ஆட்கள் கஷ்டமாக இருந்தாலுமே எவ்வளோ தோண்ட முடியுமோ அந்த இடத்துல தோண்டி கிளியராக மட்டமாக எடுக்கணும்னு நினச்சி பண்ணுவோம். முடியாத இடத்துல வந்து யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அந்த இடத்துல முன்ன பண்ண தான் இருக்கும். சரிங்களா, பாருங்கம்மா, முடிகிற இடத்துல வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து தெளிவான முறையில் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம போர்டுன்னா இருக்குது, நம்ம போர்டில் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு வந்து ஃபென்சிங் ஒர்க்கு கம்மியான ரேட்டில் பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். பார்த்தீங்களா, பின்னாடியுமே எல்லாமே போட்டு முடிச்சிச்சு. பேக் சைட்லேயும் காட்டுறேன், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேக் சைடில் காட்டுறேன். இது முன்னாடி என்ட்ரன்ஸ் இடம், முன்னாடி உள்ள இடம் பாருங்கள். இதேமாதிரி ஃபென்சிங் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளை வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் ஃபென்சிங் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபென்சிங் பற்றி சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நம்பர் டிஸ்பிளேல இருக்கும், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபென்சிங் அமைக்கினாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவான முறையில் கம்மியான ரேட்டில் மற்றவங்க பண்ணுறதோட தெளிவான முறையில் கரெக்டாக உங்களுக்கு ஃபென்சிங் நாங்கள் அமைச்சு தர காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், இப்போ பேக் சைடு காட்டுறேன். இப்போ பின்னாடி உள்ள இடம் இது.
வலைக்கம்பி வந்து தெளிவாக இருக்குது. வேலையுமே தெளிவான முடிச்சாச்சு. இந்த இடம் நல்லா சரளாக இருந்துச்சு. தோண்ட முடிய ரொம்ப கஷ்டம் தான் பட்டு தோண்டினாங்க. இருந்தாலுமே தோண்டிருங்கன்னு சொன்னாங்க. நம்ம ஆட்கள் வந்து தெளிவான முறையில் தோண்டி எடுத்துட்டாங்க. இடமே கொஞ்சம் என்ன பண்ணி ஏற்றம் இறக்கமாக இருந்ததுனால கொஞ்சம் என்ன பண்ண இருக்குது. கல்லுமே கீழே வந்து பாறை மாதிரி வெள்ளை பாறை மாதிரி இருந்துச்சு. அதுலேயுமே நம்ம ஆட்கள் வந்து ஓரளவுக்கு தெளிவாக அட்ஜஸ்ட் பண்ணி தோண்டி எடுத்துட்டாங்க. பாருங்கள், ஃபென்சிங் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலிக்கு யாருக்கும் ஃபென்சிங் பண்ணால் நம்ம கண்டிப்பாக தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். நம்ம இடத்த பார்த்து இப்போ ஒரு 1000 அடி 2000 அடி பண்ணணும் அப்படின்னா நம்ம இடத்த வந்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு, சப்போஸ் அதில் கொஞ்சம் இடம் ஒதுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா ஜேசிபி ரெடி பண்ணி ஒதுக்க சொல்லிடுவோம். நீங்கள் ஒதுக்கி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம இடத்துல கல்லை கொண்டு மொத்தமாக லோடாகவே புதுக்கோட்டை கல்லுனா லோடாக புதுக்கோட்டையிலேருந்து வந்துடும். லோடாக இறக்கி நம்ம வலையும் கொண்டு இறக்கிடுவோம். வலை இறக்கி ஆட்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இப்போ பட்ஜெட் வந்து டோட்டல் காஸ்ட் வந்து 2.5 லட்சம் 3 லட்சம் வருது அப்படின்னா நம்ம 3 லட்சம் வர இடத்துல கண்டிப்பாக 2 லட்ச ரூபா தர வேண்டியிருக்கும். நம்ம வந்து வலை எல்லாம் இறக்கி ஆட்கள் வேலை செய்யும்போது 2 லட்ச ரூபா தர வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கல் லோடு வரும். லோடு வந்து அப்புறம் நேராக பண்ண ஆரம்பிச்சிருவோம். மீதி காஸ்ட் வந்து நம்ம ஃபென்சிங் அமைச்சு முடிச்சதுக்கப்புறம் மீதி அமௌண்ட் வந்து எவ்வளோ வருதோ அதை கண்டிப்பாக தெளிவான முறையில் வாங்கிடுவோம். நம்ம வந்து ஃபென்சிங் வந்து கம்மியான ரேட்டில் தான் பண்ணி கொடுத்துருவோம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. கல்லுமே நம்ம தரமான கல்லை போட்டு தெளிவாக பண்ணி கொடுப்போம். போஸ்ட்லேயும் பண்ணி கொடுக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக வரணும் அப்படின்னா போஸ்ட்டை பண்ணி கொடுப்போம். நல்லா லைஃப் வரணும், கல் நல்லா பெரிய கல்லாக இருக்கணும், 7 அடினா 7 அடி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக புதுக்கோட்டை கல் தான் போட்டு பண்ணி கொடுத்தாகணும். உங்களுக்கு அந்த விஷயத்தில் அது வந்து தெளிவாக இருக்கும். இது வந்து பேக் சைடில் உள்ள வழி, பின்னாடி உள்ள இடமும் அவங்க இடம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது அவங்களுக்குள்ள இடம். தேவைன்னா திறந்துட்டு போயிட்டு வாங்க, அப்புறம் அடைச்சிக்கிடுவாங்க. இதில் 2 வழி விட சொன்னாங்க. ஒரு ஆள் போகிற மாதிரி வழி விட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வண்டி போகிற மாதிரியும் வழி விட சொன்னாங்க. இது ஆள் எப்போமா திறந்துட்டு போவாங்க ஆட்கள். வண்டி வர்றது வந்து எப்போமா தான் வரும். அதனால் அது எப்போமா அடைச்சி வைக்கிற மாதிரி தான் ரெடி பண்ணி தந்தாங்க. இது லேசாக கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா தேவைக்கு அவங்க அடைச்சிக்கிட்டு பூட்டிக்கிடுவாங்க. பார்த்தீங்களா, ஃபென்சிங் வந்து தெளிவாக அடைச்சி முடிச்சாச்சு. இதே மாதிரி ஃபென்சிங் பண்ணக்கு நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. தென் தமிழகம் ஃபுல்லாக திருச்சி வரைக்கும் பண்ணி கொடுப்போம். நம்ம இருக்க திருநெல்வேலி மாவட்டம் ஒரு 10-12 மாவட்டம் வரைக்கும் தென் தமிழகம் ஃபுல்லாகவே தரமாக ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஃபென்சிங் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் ஃபென்சிங் பண்ணால் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஃபாரினில் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா நம்மளை வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட பேசிவிட்டு இடத்த பார்த்து ரெடி பண்ணிவிட்டு உங்களை எந்த மாதிரி ஃபென்சிங் அமைக்கணுங்கிற நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கோழி குஞ்சு கூட உள்ளே போகாத அளவுக்கு 2 இன்ச்சு வலை வரைக்கும் நம்ம தெளிவாக பண்ணி கொடுப்போம். விவசாய இடத்தை பிரித்து பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுப்போம். நன்றி மக்களே. அடுத்த இன்னொரு வீடியோவில் தரமான ஃபென்சிங் அமைக்கிறதுல நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.